أن تدخلني رب الجنة، هذا أقصى ما أتمنى، وتهب لي
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாகவும் அழகாகவும் ஆங்கிலத்தில் கூற வருகிறார் என் ஹஃப்தா.
Assalamu alaikum rahmatullahi wa barakatuhu. I am going to speak about Prophet Muhammad. Hazrat Muhammad, peace be upon him, is the last prophet of Allah. He was born in Makkah in 571 AD. His father Abdullah died before his birth. His mother was Hazrat Amina radiallahu anha. He was brought up by his uncle Talib. He changed society through his hard work and preaching. The Holy Prophet, peace be upon him, was honest and kind from childhood. He was married at 25 to Hazrat Khadija radiallahu anha. At the age of 40, Allah bestowed prophethood on him. His life is a role model for everyone, and at the age of 63, he met his maker. Assalamu alaikum rahmatullahi wa barakatuhu.
வகுப்பறையில் ஆசிரியை மற்றும் மாணவ மாணவிகளுடன் உரையாடல். J Afra, A Ayesha, B Manal, S Syed Rizwan, Y Abubakkar, M Hasini, M Mohammed Zayan, S Mohammed Tariq, K M Muksid, A Mohammed Arshad, M Ayesha Jaleela, M Athifa Faseela, M Akifa Fabiha, Nasana Safana.
அஸ்ஸலாமு ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று ஹோம்ஒர்க் கொடுத்தேனே, எல்லாம் படிச்சுட்டு வந்தீங்களா? அஃப்ரீத், இங்கே வந்து கலப்பு சொற்கள் சொல்லுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கலப்பு சொற்கள்: அன நான், அந்த நீ, ஆதா இது, தாலிக அது, நஹ்னு நாங்கள், உம் அவர்கள், அஃபுவன் மன்னித்தல், தௌபானும் கழிப்பு, அவுதீனி எனக்கு கொடு, கம்னஃபரு எத்தனை நபர்கள், ஆத்திஃபின் தொலைபேசி, ரக்குமுல் ஆத்திஃப் தொலைபேசி எண்.
மாஷால், நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. சையத் ரிஸ்வான், நீங்கள் வந்து உடல் உறுப்புகள் சொல்லுங்க.
ஐநூன் கண், ராசுன் தலை, ஃபமுன் வாய், லிசானுன் நாக்கு, அன்ஃபுன் மூக்கு.
நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. அபூபக்கர், இங்க வந்து சுன்னத்தான சொற்கள் சொல்லுங்க.
நல்லதே பெற்றுக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், பிற உதவி செய்தால் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா, நல்ல காரியங்களை செய்ய ஆரம்பித்தால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்.
மாஷா, நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. ஐஷா, இங்க வந்து சாப்பிட்ட பின் ஓதும் துஆ சொல்லுங்க.
சாப்பிட்ட முடித்த பின் ஓதும் துவா அல்ஹம்துலில்லாஹி லதி அத்தாமனா வசக்கானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன்.
மாஷா, நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. சார், இங்க வந்து வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதும் துஆ சொல்லுங்க.
வீட்டை விட்டு வெளியேறும் போது ஓதும் துவா பிஸ்மில்லாஹி தவக்கலத்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. அர்ஷத், வீட்டிற்குள் நுழையும் முன் ஓதும் துஆ சொல்லுங்க.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மக்ரஜி வ கைரல் மக்ரஜி. பிஸ்மில்லாஹி அலஜினா பிஸ்மில்லாஹி ஹரஜினா வ அலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா.
மாஷா, உட்காருங்க. மனா, நீங்க வந்து கந்திஷ்டி துவா சொல்லுங்க.
கந்திஷ்டி ஏற்பட்டால் ஓதும் துவா பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம அத்ஹிப் ஹர்ரஹா வ பர்தஹா வ பஸபஹா.
மாஷா, நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. ஹாசன், நீங்க வந்து பால் குடித்த பின் ஓதும் துவா சொல்லுங்க.
பால் அருந்திய பின் ஓதும் துவா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு.
மாஷா, நல்லா சொன்னீங்க, போய் உட்காருங்க. ஜெயா, நீங்க வந்து வாரத்தின் நாட்கள் சொல்லுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வாரத்தின் நாட்கள் 7. யௌமுல் அகதி ஞாயிற்றுக்கிழமை, யௌமுல் சுசை யௌமுல் அர்பாயி.
ஜலீலா, இங்க வந்து உணவுப் பொருட்கள் சொல்லுங்க.
உணவுப் பொருட்கள் சமக்குன் மீன், பசலுன் வெங்காயம், துப்பாவுன் சுரைக்காய், கிஸ்ஸாவுன் வெள்ளரிக்காய், ஜஸ்ஸாருன் கேரட், மாவுன் தண்ணி, சுக்கருன் சர்க்கரை, மில்ஹுன் உப்பு, அரிசுன் அரிசி.
மாஷா, நல்லா சொன்னீங்க. இன்னைக்கு நம்ம சபையை கலைக்கும் முன் ஓதும் துஆ பார்க்கலாமா? சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த
அஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த
அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக
சுப்ஹான ரப்பிக
ரப்பில் இஸ்ஸதி
ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபுன்.
அம்மா யசிஃபுன். அஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி
அஸ்ஸலாமு அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஜ்ஜாலின் தோற்றம் என்ன? அவன் ஒற்றை கண், அவன் இரு கண்களுக்கு மத்தியில் காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். அதனை படிக்க தெரிந்து தெரியாத ஒவ்வொரு முஃமின்களும் வாசிப்பார்கள். தஜ்ஜால் நுழையாத இடங்கள் எவை? அவனால் மக்கா மற்றும் மதீனா ஆகிய புனித நகரங்களுக்கு நுழைய முடியாது. அதன் வாயில்களில் மலக்குமார்கள் காவல் காத்து கொண்டிருப்பார்கள். தஜ்ஜால் வெளியேறியதன் பின் எத்தனை நாட்கள் வாழ்வான்? அந்த நாட்களின் நீளம் எத்தனை? 40 நாட்கள். முதல் நாள் ஒரு வருடம் போன்றும், இரண்டாவது நாள் ஒரு மாதம் போன்றும், மூன்றாவது நாள் ஒரு வாரம் போன்றும், ஏனைய நாட்கள் சாதாரண நாட்கள் போன்றும் இருக்கும். தஜ்ஜால் இப்போது எங்கே வாழ்கிறான்? அவன் நமக்கு தெரியாத கடலில் உள்ள ஒரு தீவில் வசிக்கிறான். எப்படி தஜ்ஜாலிடமிருந்து தப்பிப்பது? சூரத்துல் அவுஃபுடைய முதல் 10 வசனத்தை மனனம் செய்வதன் மூலமும் ஒவ்வொரு தொழுகையிலும் சலாம் கொடுப்பதற்கு முன் தஜ்ஜாலின் ஃபித்னாவை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுவதன் மூலமும் தப்பித்து கொள்ளலாம்.
பூமியில் தஜ்ஜாலின் வேகம் என்ன? காற்றின் வேகம் போன்ற மிக அதிக வேகத்தில் நடப்பது. அந்த வேகம் மலை போன்றது, அதாவது காற்றினால் விரட்டப்படும் மலை போன்றது என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். தஜ்ஜாலின் திறமை என்ன? அல்லாஹ் அவனுக்கு அற்புதமான சில திறமைகளை கொடுப்பான். வானத்திலிருந்து மழை பொழிக்குமாறு கட்டளையிட்டால் அது பொழியச் செய்யும். பூமிக்கு செடி முளைக்க கட்டளையிட்டால் அது முளைக்கச் செய்யும். அதனுடைய பொக்கிஷங்களை வெளியேற்ற கட்டளையிட்டால் அது தங்கம், வெள்ளி போன்றவைகளை வெளியேற்றும். தஜ்ஜாலை யார் கொலை செய்வார்கள்? ஈசா நபி அவர்கள் கொலை செய்வார்கள். அவரை தஜ்ஜால் கண்டால் தண்ணீரில் உப்பு கரைவது போல கரைய ஆரம்பிப்பான். அப்போது ஈசா நபி அவர்கள் ஒரு ஈட்டியால் குத்தி கொலை செய்வார்கள்.
தஜ்ஜாலை விட பெரிய ஃபித்னா இருக்கின்றதா? இல்லை. ஆதம் நபி காலம் முதல் மறுமை நாள் வரை தஜ்ஜாலை விட மிகப்பெரிய எந்த ஒரு ஃபித்னாவும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். தஜ்ஜாலை பின்பற்றுபவர்கள் யாராவது இருக்கிறார்களா? ஆம். அவனை அஸ்பஹானை சேர்ந்த 70,000 யகூதிகள் பின்பற்றுகிறார்கள். அஸ்பஹான் என்பது தற்போது ஈரானில் உள்ள ஒரு இடமாகும். மேலும் முனாஃபிக்களும் அவனை பின்பற்றுகிறார்கள். பெரும்பாலான பெண்களும் அவனை பின்பற்றுகிறார்கள். அதனால் ஆண்கள் வீட்டினுள் நுழைந்து பெண்கள் தஜ்ஜாலிடம் செல்லாமல் இருப்பதற்காக கட்டி வைப்பார்கள். மேலும் சில மனிதர்கள் தஜ்ஜாலை பற்றி மக்களுக்கு எச்சரிப்பதற்காக தஜ்ஜாலிடம் சென்று அவனிடம் பேச்சுக்களை கேட்டு இஸ்லாத்தை விட்டுவிட்டு வெளியேறி தஜ்ஜாலை பின்பற்றுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை கண்டால் விரண்டோடுமாறு ஏவினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சூரத்துல் நபா ஓத வருகிறார் எம் முஹம்மது சஃபீக்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا أنزلنا من المعصرات ماء ثجاجا نخرج به حبا ونباتا وجنات ألفافا. إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في الصور وتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
மிஸ்வாக் செய்வது என்ன நன்மை? அஸ்ஸிவாக்கு மத்ஹரத்துன் லில் ஃபமி வமர்லத்துன் இர்ரப்பி. மிஸ்வாக் செய்வது வாயை சுத்தம் செய்யும், மேலும் இறைவனுக்கு பொருத்தமானதாகும். சொர்க்கம் செல்ல முடியாத நபர் யார்? லா எதுஹுலுல் ஜன்னத பஹீரன் வலா மன்னானும். கஞ்சனும் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவனும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Warahmatullahi wabarakatuh. Muharram, Safar, Rabiul Awwal, Rabiul Sani, these are the month Islam. Jumatal Uwal, Jumatal Ukhra, Rajab bin Sabah, Ramadan, Ramadan, Ramadan Sawab, Akata and Hijjah. These are the month Islam. Harra, Safar, Rabiul Awwal, Rabiul Sani, these are the month Islam. Jumatal Uwal, Jumatal Ukhra, Rajab bin Sabah, Ramadan, Ramadan, Ramadan Sawab, Akata and Hijjah. These are the month Islam. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh.
நபிமார்களின் பெயர்களையும் அவர்கள் பிறந்த நாடுகளையும் கூற வருகிறார்கள் K Faheena, A Ajreen, S Athifa, S Safa Nasreen, M Fazliyana, S Rahmath Nisha.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து அலன் நபி வ அஸ்ஸலாமு அலர் ரசூல் வல் அன்பியாஇல் முர்சலீன் குல்லுஹும் முக்ரமுன். Blessings be upon Nabi, peace be upon the messengers and the prophets who were sent. All of them were honored. Adam, Idris, Nuh, Salih, Ibrahim, Lut, Ismail, Ishaq, Yaqub, Yusuf, Ayyub, Shu'aib, Musa, Harun, Dhul-Kifli, Dawood, Sulaiman, Ilyas, Al-Yasaha, Yunus, Zakaria, Yahya, Isa, wal Ahilul Hatimul Anbiya, Muhammad Al Mustafa.
நபிமார்களின் பிறந்த இடம். ஆதம் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஸ்ரீலங்கா. இத்ரீஸ் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஈராக். நூஹ் அலைஹிவஸல்லம் அவர்கள் இலங்கை. ஹூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் யமன் தேசம். சாலிஹ் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஈராக். இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஈராக். லூத் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஈராக். இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் மக்கா, சவுதி அரேபியா. இஸ்ஹாக் அலைஹிவஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். யாக்கூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். யூசுப் அலைஹிவஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். சுஹைப் அலைஹிவஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். அய்யூப் அலைஹிவஸல்லம் அவர்கள் சவுதி அரேபியா. மூசா அலைஹிவஸல்லம் அவர்கள் ஈராக். ஹாரூன் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஈராக்.
தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். இல்யாஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். அல்யாசு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈராக்.
துல்கிப்லே அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். ஜக்ரியா அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். யஹ்யா அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலஸ்தீனம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா, சவுதி அரேபியா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
درجات العليا يا ذا المنة يا رب، يا ذا المنة يا رب، لا حول ولا قوة إلا بك يا ذا.